Sooriyan FM செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
அழகரத்தினம் நிஷாந்தன்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படும் வகையில் வார்த்தைகளை பிரயோகிக்க கூடாது என சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை எச்சரித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பை எதிர்க்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகிறது. கொழும்பு துறைமுகத்தில் இருந்து எவ்வித சோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்ட 300 கொள்கலன்களில் ஆயுதங்களே இருந்ததாக அர்ச்சுனா மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். நடப்பாண்டில் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் பல அரச பணியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்திய பீகார் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை பெற்றுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாடாளுமன்ற சபை நடவடிக்கைகளின் போது பொருத்தமற்ற அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற சபை நடவடிக்கையின் ஆரம்பத்தில் சபாநாயகரின் அறிவித்தலாக அவர் இதனை குறிப்பிட்டார்.
පාර්ලිමේන්තු සභා ගර්භය තුළ වැඩ කටයුතු කරගෙන යාමේදී පාර්ලිමේන්තුවේ ගරුත්වයට නොගැලපෙන නුසුදුසු හා අශෝභන වචන ඇතැම් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයන් විසින් නිරන්තරයෙන් භාවිතා කරනු ලබන අවස්ථා පිළිබඳ මාහට නිරීක්ෂණය වී ඇති බවත්, එවැනි වචන භාවිතා කිරීම මෙම ගරු සභාවේ ගරුත්වයට හානිකර වන අතර මේ ඉතාමත් අසතුටුදායක හා කනගාටුදායක තත්ත්වයක් බවත් මෙම ගරු සභාවේ අවධානයට යොමු කිරීමට කැමැත්තෙමි.
சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிக வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தொடர்ச்சியாக தாம் அவதானித்து வருவதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் நாடாளுமன்ற கௌரவத்தை சீர்குலைப்பதுடன் வேதனைப்படக்கூடிய விடயம் என்று தாம் கருதுவதாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை தனிப்பட்ட ரீதியில் பெயர் கூறியும் அவர்களை இலக்கு வைத்தும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை இனிவரும் காலத்தில் சபையில் பயன்படுத்தக்கூடாது என சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன எச்சரித்துள்ளார். நாட்டின் உயர்பீடமாக திகழும் நாடாளுமன்றத்தின் ஒழுக்கத்தை உரிய முறையில் பேணுவதற்கு மக்கள் பிரதிநிதிகள் அனைவரினதும் ஒத்துழைப்பை இந்த விடயத்தில் சபாநாயகர் கோரியுள்ளார்.
பெருந்தோட்டத்துறை தொழிலாளர்களுக்கான 200 ரூபாய் ஊக்குவிப்பு கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்திற்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறையிட்டமை ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம ஹெட்டியாராச்சி இந்த நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். பெருந்தோட்ட மக்களின் வாக்குகளால் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள உறுப்பினரே அந்த மக்களுக்கு எதிராக செயற்படுவது வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயம் எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
වතුකරේ දෙමළ ජනතාවගේ ඡන්දෙන් ඇවිල්ලා පත් වෙලා හැබැයි රුපියල් 200 ගෙව්වම රෝහිණී කවිරත්න මන්ත්‍රීතුමියගෙන් අහන්න ඕනේ, ඔබතුමියගේ ස්ථාවරය විතරක්ද මේක? සමගි ජන බලවේගයේ ස්ථාවරයද මේක? ලැජ්ජ නැද්ද? ලැජ්ජ නැද්ද මේ රටේ අහිංසක වතුකම්කරු ජනතාවට රුපියල් 200ක් දෙනකොට ලැජ්ජ නැද්ද ගිහිල්ලා අල්ලස් දූෂණ කොමිසමේ නඩු දාන්න? ලැජ්ජ නැද්ද?
அப்பாவி தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் அதிகரிப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு எதிராக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன வெட்கமின்றி தனது சமூகத்திற்குள் இனி பிரவேசிக்க முடியுமா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம ஹெட்டியாராச்சி கேள்வி எழுப்பினார். எனினும் மக்கள் மயப்படுத்தப்பட்ட புதிய அரசாங்கம் மக்களுக்கான வெற்றியை பெற்றுக் கொடுப்பதையே இலக்காக கொண்டு செயற்படுவதாகவும் சந்திம ஹெட்டியாராச்சி மேலும் சுட்டிக்காட்டினார்.
මේ ආණ්ඩුව යන්නේ නිශ්චිත ගමනක්, ජනතාවාදී ගමනක්. ඒ ජනතාවාදී ගමන ජයග්‍රහණයෙන් තොරව නතර කරන්නේ නැහැ කියන කාරණේ අපි තහවුරු කළා. ජයග්‍රහණය අරන් දීලා තමයි ජනතාවට මේක නතර කරන්නේ.
இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வேதன அதிகரிப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு எவ்விதத்திலும் தமது கட்சி எதிர்ப்பை வெளியிடவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம ஹெட்டியாராச்சியின் கேள்விக்கு பதில் வழங்கும் வகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அதேபோல் வடக்கு கிழக்கு மக்களுக்கு வரலாற்று ரீதியில் ஏற்படுத்தப்பட்டுள்ள சிக்கல்களுக்கும் உரிய நீதியை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar கோரிக்கை விடுத்தார்.
අපි පැහැදිලිව කියන්න ඕන, වතුකම්කරු ජනතාවට රුපියල් 200ක් රජය ලබා දෙන එකට අපි කිසිසේත්ම විරුද්ධ නෑ. පක්ෂයක් විදිහට අපි ඒකට කැමතියි. මොකද අපි විශ්වාස කරනවා වතුකරේ දෙමළ ජනතාවට වගේම උතුරේ දෙමළ ජනතාවටත් ඉතිහාසයේ විසින් කරපු අසාධාරණකම් අඩුපාඩුකම් සාධාරණ කර යුතු කියලා තදින්ම ඉන්න පක්ෂයක් එදා වගේම අදත් හෙටත්.
தமது வேதன அதிகரிப்புக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் வெளிப்படுத்தியுள்ள கருத்துக்களுக்கு பெருந்தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். அதன்படி நுவரெலியா, நானுஓயா, சமர்செட் மற்றும் அவோகா தோட்ட தொழிலாளர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஜனாதிபதி வந்த பிறகு இந்த சம்பள உயர்வு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதையும் எதிர்ப்பு கட்சிக்காரவங்க வந்து ஏன் கொடுக்க வேணாங்கிறாங்க. ஏன் இவ்வளவு நாங்க என்ன அவங்களுக்கு வந்து செஞ்சோம்? நாங்க படுற கஷ்டம் அட்டையில எல்லாத்துலயும் பார்த்தா சிறுத்தையும் வருது மலையகத்துக்கு. நிறைய பேர் உயிரும் இழந்திருக்காங்க. அரசாங்கம் வந்து ஒரு உதவி செஞ்சிருக்கு. இதை வந்து மத்த எதிர்கட்சிக்காரவங்க ஏன் கொடுக்க வேணாம்னு சொல்றீங்க?
மலையக மக்களுக்காக பேச வேண்டிய அரசியல்வாதிகள் யாருமே எங்களுக்கு பேசி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இதே வயல்ல வேலை செய்யறவங்க, விவசாயம் செய்யறவங்க, இதே வியாபாரம் செய்யறவங்க அவங்களுக்கெல்லாம் சம்பளத்தை கூட்டி கொடுக்குறாங்க. ஏன் எங்களுக்கு கூட்டி கொடுக்க இயலாதா? நாங்க அட்டை கடிச்சு நாங்க இப்போ சிறுத்தை கிட்ட கூட மாட்டிதான் நாங்க வேலை. ஏன் எங்களுக்கு கூட்டி கொடுக்க இயலாதா? எங்களுக்கு ஓட்டுக்கு மட்டும் வாரீங்களே, ஏன் எங்களுக்கு இதை பேசி கொடுக்க, ஏன் எங்களுக்கு இந்த சம்பளத்தை கூட்டி கொடுக்க வேணான்னு சொல்றீங்க? நாங்க டொலர் வாங்கி இந்த கொரோனா காலத்துல டொலர் வாங்கி கொடுத்தோம். ஏன் உங்களுக்கு கொடுக்க இயலாது? எங்களுக்கு ஏன் இந்த சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க இயலாது? நீங்க ஏன் தடை பண்றீங்க? நீங்க சுத்து நாக்காளியில உட்காந்து சம்பளத்தை வாங்குறீங்க. நாங்க கஷ்டப்பட்டு தான் நாங்க வாங்குறோம். நீங்க வாங்கி கொடுக்காட்டி நீங்க பேசாம இருக்க வேண்டியதானே.
ஆனால் சம்பளத்துக்காக மட்டும் போராடிக்கிட்டு நாங்கள் செய்கிற தொழிலில் எல்லோரும் நல்லா மேன்மையாக வாழ்கிறாங்க. எங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக மட்டும் எல்லாத்துக்கும் சரியான கஷ்டம்.
புதிய தேர்தல்கள் ஆணையாளர் நாயகமாக ரசிக பீரிஸ் தமது கடமைகளை இன்று பொறுப்பேற்றுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் நாயகமான சமன் ஸ்ரீ ரத்நாயக்க ஓய்வு பெற்றதை அடுத்து ரசிக பீரிஸ் குறித்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். ரசிக பீரிஸ் தேர்தல் ஆணையகத்தில் மிகவும் மூத்த அதிகாரிகளில் ஒருவர். 27 ஆண்டுகள் தொடர்ச்சியான சேவையை கொண்டவர். அவர் 1998ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 2ஆம் தேதியன்று இலங்கை நிர்வாக சேவையில் இணைந்து கொண்டார். பின்னர் 1998 செப்டம்பர் 15ஆம் தேதியன்று உதவி தேர்தல்கள் ஆணையாளராக தேர்தல் துறையில் சேர்ந்தார். கிட்டத்தட்ட 3 தசாப்தங்களாக அவர் உதவி தேர்தல் ஆணையர் மற்றும் துணை தேர்தல் ஆணையர், கூடுதல் தேர்தல் ஆணையர் உள்ளிட்ட முக்கிய பதவிகளை வகித்துள்ளார்.
கொழும்பு துறைமுகத்திலிருந்து எவ்வித சோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்ட 300 கொள்கலன்களிலும் ஆயுதங்கள் காணப்பட்டதை தாம் மீண்டும் உறுதிபட தெரிவிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். கொள்கலன் விவகாரத்தில் தனது பெயரை அடிக்கடி பயன்படுத்துவதாக கூறி சிறப்புரிமை பிரச்சினையை முன்வைத்து கருத்துரைக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ඇත්තටම මේක බිමල් රත්නායක ඇමතිතුමා ඉන්න කාලේ එයා රිලීස් කරපු කන්ටේනර්. ඒකට මාව CID ගෙන්නලා මේ විමර්ශනය කරා. යුරෝප් ටුවර් එකක් ගියා මාසයක් විතර. එතනිත් මට බරපතල මේ ඩොකියුමන්ට්ස් ආවිල්ලා තියෙනවා. මේගොල්ලෝ 323 කන්ටේනර්ස් ඇතුලේ අවියාවි තිබ්බා කියලා. අදත් මම වගකීම අරගෙන කියන්නේ සර්, ඒක ඇතුලේ තිබ්බ අවියාවිය තමයි. මම බය නැතුව අදත් කියනවා ඒක අවියාවි තමයි තිබ්බේ.
அந்த கொள்கலன்களில் ஆயுதங்களை நிரப்பப்பட்டிருந்தமை தொடர்பில் தம்மிடம் வலுவான ஆதாரங்கள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி சர்வதேச காவல்துறையினரிடம் கூட ஆதாரங்களை சமர்ப்பிக்க தாம் தயாராக உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார்.
உயர்தர பரீட்சையில் தகுதி பெறும் விசேட தேவையுடைய மாணவர்கள் நாட்டில் உள்ள ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் உள்ள அனைத்து பீடங்களிலும் அனுமதிக்கப்படுவார்கள் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்னவினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு 4 பீடங்களில் மாத்திரமே வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன.
சுமார் 3469 இளைஞர்களுக்கு E9 visa பிரிவின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் தென்கொரியாவின் மனிதவள மேம்பாட்டு நிறுவனம் ஆகியவற்றுக்கிடையே கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைய இந்த வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்புகளுக்கு தகுதி பெற்ற 77 இளைஞர்கள் அண்மையில் தென்கொரியாவுக்கு சென்றுள்ளனர். தென்கொரியாவில் உற்பத்தி கட்டுமானம், கடற்றொழில் சேவைகள் மற்றும் விவசாயத்துறையில் E9 visa பிரிவின் கீழ் குறித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
நடப்பாண்டில் இதுவரையான காலப்பகுதியில் கையூட்டல் பெற்ற குற்றச்சாட்டில் 64 அரசு ஊழியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைதானவர்களில் அதிகளவானோர் காவல்துறையினர் எனவும் அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இதுவரையில் 21 காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை கையூட்டல் பெற்றமை தொடர்பில் இதுவரையில் சுமார் 6000 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் கையூட்டல் பெற்றுக் கொண்டமை தொடர்பில் 276 வழக்குகள் நீதிமன்றில் நிலுவையில் உள்ளதாகவும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதிக்கான பிரதான வீதி உரிய முறையில் செப்பனிடப்படாமை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று கேள்வி எழுப்பப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த விடயம் தொடர்பான கேள்விகளை முன்வைத்தார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் போக்குவரத்து நடவடிக்கைகளில் மிகவும் பின்தங்கிய பிரதேசமாக உள்ள வடமராட்சி கிழக்கிற்கான தரைவழி பாதை போக்குவரத்து மிகவும் சீர்கெட்ட நிலையில் உள்ளது. பருவ மழைக்காலம் தொடங்கியுள்ள இந்நேரம் பருத்தித்துறை, நாகர்கோயில், குடத்தனை, செம்பியன்பற்று, மருதங்கேணி, தாளையடி, உடுத்துறை, கட்டைக்காடு, வெற்றிலைக்கேணி, புல்லாவளி, மண்டலாய் பிள்ளையார் ஆலயம் வரையிலான பிரதான வீதி மிகவும் பாழடைந்துள்ளது. 2015 2019 ஆண்டு காலப்பகுதியில் இவ்வீதிக்கு நிதி ஒதுக்கப்பட்டு காப்பர் வீதியாக செப்பனிடப்பட்டது.
வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான இவ்வீதி அதிகாரிகளின் நேர்த்தியான திட்டமிடல், நேர்பார்வை இல்லாமல் செப்பனிடப்பட்டு 5 வருடத்திற்கு உள்ளே பாவிக்கப்பட முடியாத வீதியாக உள்ளது என்பதை அமைச்சர் அறிவாரா? என்னுடைய முதலாவது கேள்வி, இவ்வீதியின் மொத்த நீளம் எத்தனை கிலோமீட்டர்? இவ்வீதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு? இரண்டாவது, 5 ஆண்டுகளுக்குள் இவ்வீதி இவ்வாறு சீர்கெட்டதற்கான காரணம் என்ன? இதற்கு பின்னால் பிழை விட்டவர்களுக்கான நடவடிக்கை என்ன? மூன்றாவது, இந்த வீதி தொடர்பில் நடைபெற்ற ஊழல் தொடர்பாக பூரண விசாரணை ஒன்று நடாத்தப்படுமா?
கடந்த கால அரசாங்கங்களினால் செப்பனிடப்பட்ட வீதிகளின் தரம் தொடர்பில் தங்களால் எவ்வித கருத்துக்களையும் தெரிவிக்க முடியாத நிலை உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஊழல் மோசடிகளுக்கு மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி பணிகளில் பாரிய பிரச்சினைகள் உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
අභ්‍යන්තර විගණන අංශය විසින් දැනට මූලික පරීක්ෂණ සිදු කරමින් පවතී. එහි අවසන් වාර්තා ලැබීමෙන් පසු වැරදිකරුවන් වේ නම් එම අය සම්බන්ධව ක්‍රියාමාර්ග ගැනීමට නියමිතයි. කලින් මොන ප්‍රශ්න තිබුණත් දැන් ඒ ප්‍රශ්න නෑ. ඒක තමයි නිසා මේ පාර හදන ඔබතුමාත් ගිහිල්ලා නිරීක්ෂණය කරන්න.
எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் குறித்த வீதிகளை புனரமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். புனரமைப்பு பணிகளை மக்கள் பிரதிநிதிகள் நேரடியாக சென்று மேற்பார்வை செய்ய முடியும் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
போதைப்பொருள் கடத்தல்காரராக கருதப்படும் துபாய் தனுஷ்கவின் நெருங்கிய நண்பர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து 790 கிராம் ஐஸ் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கைதானவர்கள் வெள்ளம்பிட்டிய மற்றும் கொலனாவ பகுதிகளைச் சேர்ந்த 22 மற்றும் 32 வயதுகளை உடையவர்கள் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் மேலும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி இந்த சம்பவத்துடன் இதுவரை 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த துப்பாக்கி பிரயோகத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பிலேயே இறுதியாக பெண்ணொருவரும் இளைஞர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதலின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு 13ஐச் சேர்ந்த 27 வயது இளைஞனும் மகரகம பகுதியைச் சேர்ந்த 32 வயது பெண் ஒருவருமே கைது செய்யப்பட்டவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகளுக்கு வாகனத்தை செலுத்தியமை மற்றும் தங்குவதற்கு இடம் வழங்கியமை தொடர்பான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
ருகுணு பல்கலைக்கழக பொறியியல் பீட மாணவ குழுவினர் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். முகவந்தலாவ மோரா தோட்டத்தில் நடைபெற்ற பயிற்சி ஒன்றிற்காக சென்றபோதே குறித்த மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். குளவிக்கொட்டுக்கு இலக்கான மாணவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கட்டுமானத்துறை பணிக்காக இஸ்ரேல் சென்ற இலங்கையர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். காலியைச் சேர்ந்த 38 வயதான ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த ஒருவரால் குறித்த இலங்கையர் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த கொலையாளி 2 மாதங்களுக்கு முன்னர் இஸ்ரேலுக்கு சென்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இஸ்ரேலிய காவல்துறையினர் இன்டர்போல் பிரிவுடன் இணைந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார குறிப்பிட்டுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள். இந்தியாவின் பீகாரில் நடைபெற்று முடிந்த சட்டமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கமைய இதுவரை வெளியான முடிவுகளுக்கு அமைய பாரதிய ஜனதா கட்சி முன்னிலையில் உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முற்பகல் 11:30 நிலவரப்படி பாரதிய ஜனதா கூட்டணி 189 தொகுதிகளில் முன்னிலை வகிப்பதுடன் காங்கிரஸ் கட்சி 50 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. 243 தொகுதிகளை கொண்ட பீகாரில் சட்டமன்றத்திற்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தின் இன்றைய மரக்கறி விலை நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் கலப்பு முறையில் நிலவுவதை அவதானிக்க முடிகிறது. அதன்படி ஒரு கிலோகிராம் கோவா 110 ரூபாய் முதல் 140 ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. கேரட் ஒரு கிலோகிராம் 140 ரூபாய் முதல் 160 ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையிலும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் 230 ரூபாய் முதல் 250 ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் லீக்ஸ் ஒரு கிலோகிராம் 100 ரூபாய் முதல் 120 ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படும் அதேவேளை பீட்ரூட் ஒரு கிலோகிராம் 160 ரூபாய் முதல் 190 ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
19வது IPL தொடர் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் ஆரம்பமாக உள்ளது. இந்த தொடருக்கான வீரர்களின் மினி ஏலம் எதிர்வரும் டிசம்பர் 16ஆம் தேதி ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் உள்ள அபுதாபியில் நடைபெறவுள்ளதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் வெளிநாட்டில் ஏலத்தை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு சபை நடத்தவுள்ளது. கடந்த 2023 துபாயிலும் 2024 ஜெதாவிலும் IPL ஏலம் நடத்தப்பட்டது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படும் வகையில் வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது என சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை எச்சரித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பை எதிர்க்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகிறது. கொழும்பு துறைமுகத்திலிருந்து எவ்வித சோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்ட 300 கொள்கலன்களில் ஆயுதங்களே இருந்ததாக அர்ச்சுனா மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். நடப்பாண்டில் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் பல அரசு பணியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்திய பீகார் தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி முன்னிலை பெற்றுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை 6:30 நீங்கள் கேட்கலாம்.